சரி, நம்ம மகன் வீட்டு பால் காய்ச்சிக்கு வந்தோம், பால் காய்ச்சி குடிச்சாச்சு. சரி வீட்டுக்கு போவோம்னு நினைச்சு போனா போக விடுதாவளா? என் மருமக ஒரு டைப்னா கூட வந்திருக்கப்பட்டவள அதுக்கு மிச்சமால இருக்காவோ. அதுலயும் அந்த நாலு முடிக்காரி என்ன பார்த்து முக்காடு போட்ட ஆண்டின்ல கூப்பிடுதா. அவளுக்கே ஏழு கழுத வயசாகுது, அவ என்ன பார்த்து ஆண்டின்னு கூப்பிடுதா. எவ்வளவு கொழுப்பு இருக்கு அவளுக்கு. அவளும் அவ இங்கிலீஷும் சோற திங்கிறதுக்குனே வந்திருப்பாவ போலுக்கு. சோறெல்லாம் எத்தனை பேருக்கு வேணும்னு கணக்கு போட்டுல கரெக்டா என் மாமன் கிட்ட சொல்லி அனுப்புதாவோ. அதுலயும் கூட ரெண்டு பாக்கெட் பாயாசம் எக்ஸ்ட்ராவெல்லாம் வாங்கிட்டு வரணுமா இவ வாயில கொண்டு வந்து ஊத்ததுக்கு. என்ன வருத்து வாராளோ அம்மா, இவெல்லாம் ஒரு மனுஷியா? என் மருமகள மாதிரிதானே இருப்பா அந்த கூட்டுக்காரியும். ஆளை பாருங்களா ஆளை. ஒரு மவனுக்கு கல்யாணம் முடிச்சு மருமக வீட்டுல இருப்பான்னு நினைச்சா அவ எங்களை போட்டு படாத பாடு படுத்துனதுக்குள்ள அவளை இப்படி தனி கொடுத்தான் கொண்டு வச்சிருக்கேன். இங்கேயாவது அவ திருந்துதாளா இல்லையான்னு பாப்போம். chinna ponnu, அங்க பாத்தியா உன் சம்மந்திகாரிக்கு மாமியாரும் சோபால உட்கார்ந்திருக்காவோ?
ஆமாக்கா, அதுவும் கோவமா இருக்க மாதிரிலாம் இருக்கு.
ஆமா பின்ன இருக்காத chinna ponnu, உன் சம்மந்திகாரி பேசுற பேச்செல்லாம் அப்படிலாம் இருக்கு.
அவளை பத்தி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுமாக்கா.
சரி chinna ponnu, நம்ம அவங்க கிட்ட போய் கொஞ்சம் பேச்ச கொடுப்போமா?
என்னத்துக்குக்கா அவங்களே கோவமா இருக்காவோ? இப்ப நம்ம போய் ஏதாவது பேசணும்னு வச்சுடுங்க, இன்னும் கோவத்துல நம்ம கிட்ட ஏதாவது சத்தம் கித்தம் போட்டாவன்னா என்ன செய்ய?
அதெல்லாம் ஒண்ணும் சத்தம் போட மாட்டாவோ chinna ponnu. அவங்களுக்கு நம்மளை பத்தியும் தெரியும், அவ மருமகளை பத்தியும் தெரியும். அன்னைக்கு ஆஸ்பத்திரியில போய் நம்ம பார்க்க போனோம்ல, அன்னைக்கு நல்லா தானே பேசிக்கிட்டாவோ. இவங்களை இப்படி ஒத்தையில உட்கார வச்சுக்கிட்டு நம்ம அங்க போய் உட்காந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பாடு பேசினா அது சரியா இருக்காதுல்ல chinna ponnu.
நீங்க சொல்றது சரிதான்க்கா, இருந்தாலும் கோவத்துல நம்ம கிட்ட ஏதாவது சொல்லிடுவோம்னு கொஞ்சம் பயமா இருக்குல்லக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாவோ chinna ponnu. இப்படி அவங்கள தனியா உட்கார வச்சதான் ஏதாவது நம்மளை பத்தி நினைப்பா பத்துக்க.
சரிக்கா, அப்ப லேசா பேச்சு கொடுப்போம். ஏதாவது கோவமா பேசினவன்னா நைஸா எஸ்கேப் ஆயிருவோம்.
ஆ சரி chinna ponnu. சுசீலாக்கா, குடிக்க தண்ணி ஏதாவது வேணுமா? மரகதா நீயம்மா வா உட்காரு, தண்ணி எல்லாம் ஒண்ணு வேண்டாம். இல்லக்கா காப்பி ஏதாவது கொஞ்சம் போட்டு தரட்டுமா? பாரு, உனக்கு இருக்கப்பட்ட அக்கறை கூட என் மருமகளுக்கு இல்லையே. இவ்வளவு நேரம் அந்த சோபால தான் உட்கார்ந்திருக்கேன், ஒரு எட்டு கூட வந்து எட்டி பார்க்கல, ஒரு மடக்கு தண்ணி வேணுமான்னு கூட கேட்கலையாவா?
அது நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. என் சம்மந்திக்காரி பால் காய்ச்சி வீடு பத்தியலா, அதான் கொஞ்சம் பிஸியா இருப்பா.
என்னம்மா பால் காய்ச்சி வீடு? அப்படியே என்ன பெரிய மாட மாளிகை கட்டியா பால் காய்ச்சிட்டா? அப்படியே ஒரு நூறு இருநூறு பேரை கூப்பிட்டு சாப்பாடா போட்டுக்கிட்டு இருக்கா பிஸியா இருக்கிறதுக்கு. என்ன இருந்தாலும் உன் சம்மந்திகாரியை விட்டு கொடுக்காம பேசுதியே. அப்படி இல்லக்கா, சரி விடுங்க. என்னத்த செய்ய, ஒவ்வொருத்தங்களுக்கும் தலையில என்ன எழுதிருக்கோ அதுதானே நடக்கும். ஏமா நின்னுட்டே இருக்குது, ரெண்டு பேரும் உட்காருங்க. இக்கா காப்பி டீ ஏதாவது வேணும்னா சொல்லுங்கக்கா, நான் போட்டு கொண்டு வந்து தரேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மரகதம், இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட தானே போறோம். ஏமாடி chinna ponnu, ஏன் இப்படி கீழே உட்கார்ந்துட்டு சோபால உட்காரு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நமக்கெல்லாம் இப்படி கீழே கால் நீட்டி உட்கார்ந்தாதான் நல்லா இருக்கும் பாத்துருங்க.
அதுவும் சரிதான். ஒத்தைக்கே ஒரு மகன், மகனுக்கு கல்யாணத்தை பண்ணி மகனையும் மருமகளையும் நம்ம வீட்டோட வச்சுக்கிடணும்னு நினைச்சேன். ஆனா நாம நினைச்சது எங்க நடக்கு, எல்லாம் தலைகீழால நடக்கு. இவ எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து எங்களுக்கு நிம்மதியே இல்ல மரகதம். ஒரு நாள் கூட ஒரு வேலையும் செய்ய மாட்டா பத்துக்க. சரி நானும் புது மருமகளா இருக்காள, நம்ம எதுவும் வேலை செய்ய சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா அவ அப்படியே பழகிட்டா பத்துக்க. காணாத வரைக்கும் என் மாப்பிள்ளைக்கு மண்டைய வர அடிச்சு உடைச்சிட்டால. அந்த அளதான் நினைச்சேன், இனிமேல் இவளை வீட்டுல வச்சா சரிபடாது, நீங்க தனி குடுத்தனம் போயிருங்கன்னு சொன்னேன் பத்துக்க. அதுவும் சரிதான், தனி குடுத்தனம் வச்சாதானே தன்னால பொறுப்பு வரும். அப்படிதான் நினைச்சிருக்கேன், பாப்போம். என் மவனும் இவ பேச்ச கேட்டுக்கிட்டே இருக்கான் பாத்தியா, இவனையும் இப்படி தனி குடுத்தனம் கொண்டு வச்சாதான் அவனும் சரியா வருவான் பாத்துக்க.
என்னம்மா செய்ய, சாடிக்கேத்த முடியெல்லாம் இருக்கு.
அம்மக்காரிக்கு மவளுக்கு கொஞ்சமாவது புத்திமதி எல்லாம் எடுத்து சொல்லப்படாதா?
அப்படியெல்லாம் நினைக்காதீங்கம்மா, இப்ப எங்க மாமியார்லாம் நல்லா மாறிட்டாவோ.
ஆமாக்கா, மவளுக்கு என்ன புத்திமதி எல்லாம் சொல்லுதாவோ தெரியுமா?
ஆமா, அந்த புத்திமதி எல்லாம் கேட்டு தானே மவகாரி நடந்துகிட்டு இருக்கா.
எங்க மாமியார் முன்னாடி மாதிரி எல்லாம் இல்லம்மா, இப்ப நல்லா மாறிட்டாவோ. இப்ப தினமும் அவளுக்கு ஒரே அட்வைஸாலாம் இருக்கு.
ஆமாக்கா, நீங்க நினைக்க மாதிரி இல்ல. இப்ப உங்க சம்பந்தக்காரி ரொம்ப மாறிட்டாங்க தெரியுமா? மகளுக்கு புத்திமதி எல்லாம் நல்லபடியா சொல்லி எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காவோ. இன்னும் கொஞ்சம் நல்லா மாறிடுவா பாருங்க.
ஆமாமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எங்க மாமியார் எப்படி இருந்தாவோ தெரியுமா? நீங்க உங்க மருமகளை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு எப்படி எல்லாம் முழிச்சேன் தெரியுமா? அம்மையும் மவளும் சேர்ந்து என்ன போட்டு படாத படத்தை படுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாவோ. நானும் எவ்வளவு நாளா பொறுத்துக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் பொங்கி எழுந்தேன், அத்தோட எல்லாம் சரியா போச்சு. காணாத குறைக்கு இப்போ அம்மையும் மவளும் சேர்ந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாவல்ல, அன்னையில இருந்தே எங்க மாமியார் அப்படியே தலைகீழா மாறிட்டாவோ தெரியுமா? மகா கிட்ட மாமனார் மாமியார்கள்லாம் மரியாதை கொடுக்கணும், புருஷன் எல்லாம் மதிச்சு நடக்கணும், எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு அப்படிதான் புத்திமதி சொல்லிக்கிட்டே இருக்காவோ.
சொன்னா சரிதான். நாங்க என்ன மருமகளை தனியா இப்படி ஒதுக்கி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? அவ எங்களை போட்டு படாத பாடு படுத்தி விட்டாள்ல. அந்த வயசான காலத்துல இருக்கிற நாள் வரைக்கும் நிம்மதியா நாங்க இருக்கணும்ல, அதுக்கு தானே இப்படி தனி கொடுத்தன கொண்டு வச்சிருக்கேன். ஆனா chinna ponnu, உன்னை பார்த்தா கொஞ்சம் பெருமையாதாம்மா இருக்கு. இந்த மாமியார்கிட்டயும் இந்த சம்மந்திகாரிகிட்டையும் இருந்து சமாளிச்சிருக்கேன்ல இவ்வளவு நாளும். ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி chinna ponnu கொஞ்சம் பொறுமைசாலி தான். கொஞ்சம் பொறுமையா இருந்ததுனாலதான் மாமியாரையும் சம்மந்திகாரியும் சமாளிக்க முடிஞ்சது. இப்ப அவ மாமியார் பரவாயில்ல, மருமகளை நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுதாவோ. மருமகளும் அதே மாதிரி மாமியார் நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுதா. ஆமாம்மா, நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு இருக்கதோ ஒத்திக்கிறோம் மவன். நாங்க என்ன போகும்போது எல்லா சொத்து பத்தியும் இடத்தையும் நாங்க என்ன கையில தூக்கிட்டா போயிட போறோம்? எல்லாம் என் மவனுக்கும் மருமகளுக்கும் தான். எங்களை போட்டு பாடா படுத்தாம இருந்தா நல்லா தானே இருந்திருக்கும். நீங்க சொல்றதும் சரிதான். இப்படி இவங்கள தனி கொடுத்தனா வச்சாதான் ரெண்டு பேருக்கும் பொறுப்பு வரும். வந்தா சரிதான். சுசீலாம்மா, நீங்க சீக்கிரமா வந்துட்டீங்களோ? ஆமா, என் மவன் தான் பால் காய்ச்சினேன், சீக்கிரமா வந்துறேன்னா. நானும் காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு வந்த மத்துக்க. இப்ப தூக்க தூக்கமா வருது. சுசீலாக்கா, அப்ப இந்த சோபால கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. பரவாயில்ல மரகதம், இன்னும் கொஞ்ச நேரத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதானே. அட சொல்லவே கேளுங்க, ரொம்ப சடவாலா இருக்கும், அப்புறம் சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஒத்துக்காது. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கிடலாம். ஆ சரிம்மா. குடிக்கிறதுக்கு தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டுமா? வேண்டாம் மரகதம், கொஞ்ச நேரம் படுக்கே. ஆ சரிக்கா, படுத்துக்கோங்க. உங்க மகன் சாப்பாடு தானே வாங்க போயிருக்காரு, சாப்பாடு வாங்கிட்டு வந்த உடனே உங்களை கூப்பிடுதேன். ஆ சரிம்மா. chinna ponnu வா போவோம்.
இப்படியாப்பட்ட ஒரு மாமியாரை வச்சுக்கிட்டு ஒழுங்கா காலத்தை கழிக்கிறதுக்கு இல்லாம என் சம்மந்திகாரிக்கு திமிரா பத்தியாலக்கா?
உன் சம்மந்திகாரிக்கு திமிரெல்லாம் என்னைக்கு தான் போயிருக்கு. இப்ப தனி கொடுத்தன வந்திருக்காள்ல, எல்லா வீட்டு வேலையும் செய்யும் போது அவளுக்கு தெரியும்.
ஆமா, அவளா வீட்டு வேலையெல்லாம் செய்ய போறா. மாப்பிள்ளை கிட்ட சோத்த பொங்கி குழம்பு வச்சுக்கிட்டு வேலைக்கு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இவ பாட்டுக்கு சோபால படுத்துக்கிட்டு டிவியை பாத்துக்கிட்டு இருப்பா. அதான் நடக்க போகுது, வேணும்னா பாருங்க.
என்னவாது நடக்கட்டும் chinna ponnu, ஆனா கொஞ்ச நாளைக்கு இவ விஷயத்துல நீ தலையிட்டுறாத.
நான் என்னத்துக்காக தலையிட போறேன், நமக்கு வேற வேலை இல்லையா? வாங்கக்கா, சாப்பாடு வந்துட்டான்னு பாப்போம். சாப்பிட்டுக்கிட்டு வீட்டை பார்த்து கிளம்பி போக வேண்டியதான்.
ஆ சரி chinna ponnu. உன் மாமியார் கிட்ட சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னியாடி? ஏம்மா சொல்லியாச்சு, இங்கதான் இருக்காவோ. உன் மாப்பிள்ளை சாப்பாடு வாங்கிட்டு வந்த உடனே உன் மாமியாரை கூப்பிட்டு முதல்ல சாப்பிட சொல்லு என்ன? எம்மா, அதான் எங்க மாமியார் சாப்பிட்டுட்டு போவாவோன்னு சொல்லியாச்சுல, அப்புறம் என்னத்துக்கு முதல்ல வந்த உடனே சாப்பாடு வை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்கா? பேசாம இரு, வயிறு பசிச்சா அவங்களே வந்து சாப்பிடுவாங்க. என்னடி இப்படி எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க? செவுட்ட பேசுற மத்துக்க. சரி, நல்ல நல்ல வீட்டுல பாலை காய்ச்சிருக்கியேன்னு பேசாம இருக்க மத்துக்க. இதே இது நம்ம வீட்டுல நீ இருந்திருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் ரெண்டு கண்ணமும் அடிச்சு செவந்திருக்கும். இவ என்னத்துக்குமா இப்ப என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா? எங்க மாமியார சாப்பிட சொல்லுன்னு சொன்னா போய் சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனா உட்கார்ந்திருக்காவல்ல, சும்மா என்கிட்ட எப்ப பார்த்தாலும் அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கா. போ, உனக்கு இப்ப என்ன வேலை? போய் ரெஸ்ட் எடு கொஞ்ச நேரம். இங்க பாருடி, என்ன போய் ரெஸ்ட் எடு அப்படி இப்படின்லாம் நீ எதுவும் சொல்லாண்டா. என்ன பாத்துக்கிட்டதுக்கு என் மருமவ இருக்காடி, நீ உன் குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்க. அதானே பார்த்தேன், மருமகளை பத்தி இன்னும் பெருமையா பேசலையேன்னு நினைச்சேன், சொல்லிட்டியா? ஆமாடி, என்ன இருந்தாலும் என் மருமவ ஒண்ணும் உன்ன மாதிரி கிடையாது, என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுதா. நான் தான் உன் பேச்ச கேட்டு அவளை இவ்வளவு நாளா புரிஞ்சுக்கிடாம இருந்தேன். இப்பதானே அவளை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏம்மா, உன் மருமக பிராணத்தெல்லாம் உன் வீட்டோட வச்சுக்க, என்ன சும்மா அப்படியே பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்காத. இங்க பாருடி, நான் சொல்லதை கேளு. இப்போ உன் மாமியார் வீட்டுல நீ இல்ல, இங்க தனி கொடுத்தன வந்துட்டோம், நல்லா ஜாலியா நல்லா இழுத்து போட்டு தூங்கிக்கிட்டு ஒரு வேலையும் பார்க்காம இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத. இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்க. காலையில எந்திரிச்சு வீடு வாசல்லாம் தூத்து எடுத்து உன் மாப்பிள்ளைக்கும் சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து வேலைக்கு அனுப்பிவிடு. என்ன உன் திமிருத்தனத்தெல்லாம் இனிமேல் காட்டாதடி, கொஞ்சமாவது அடங்கு. வீட்டு வேலையெல்லாம் பாரு, உன் மாப்பிள்ளையும் நல்லபடியா பாத்துக்க. என்ன பேசாம இருமா, வந்ததுல இருந்து எனக்கு அட்வைஸ் தானே பண்ணிட்டே கிடக்க. இப்படி இருந்துக்க இப்படி இருந்துக்க, வீட்டு வேலையை பாரு, சாப்பாடு செய்யி, பாத்திரம் கழுவு, அப்படி இப்படின்னு வரிசையா அடிக்கிட்டே இருக்க. ஆமாட்டி, உனக்கு புத்திமதி சொல்ல வேண்டியது என் கடமை இல்ல. உன் புத்திமதி எல்லாத்தையும் உன் மருமக கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத. எனக்கு எல்லாம் தெரியும். ஆமா, எல்லாம் தெரியும். உனக்கு என்ன கட்டி தெரியும்? மாமனாருக்கு மண்டையை அடிச்சு உடைக்க தெரியும், மாமியார் கிட்ட வேலை வாங்க தெரியும், மாப்பிள்ளை கிட்டயும் பாத்திரம் கழுவுற வேலை, சோறு பொங்குற வேலையெல்லாம் வாங்க தெரியும். அதே மாதிரி அடங்காத மருமவான்னு பேர் எடுக்க தெரியும். வேற என்னட்டி தெரியும் உனக்கு? ஏமா பேசாம இருமா, நானும் தான் பாத்துக்கிட்டே இருக்கேன். வந்ததுல இருந்து என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்கா. பால் காய்ச்சி வந்தமா, பாலை குடிச்சமா, சாப்பிட்டமா, வீட்டுக்கு கிளம்பணுமான்னு இருங்க. நீ திருந்த மாட்டடி, ஒரு நாளும் திருந்த மாட்ட. ஆனா இப்ப தனி குடுத்தன வந்திருக்க பத்தியா, இதுதான் உனக்கு கிடைச்ச வாய்ப்பு. இதையும் நீ நல்லபடியா பயன்படுத்தாம திமிரு பிடிச்சவே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அன்னைக்கு உன் மாமியாக்காரியும் உன் சம்மந்திக்காரியும் சொன்னாவல்ல, என் மவனுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்னு, அந்த வேலையை நான் பாத்துறோம் டி. என்னமா சொல்லுதா? பின்ன என்னடி, ஒழுங்கா நல்லபடியா இருந்துக்கேன்னு சொன்னா சரிமான்னு கேட்காத விட்டுவிட்டு திமிரு எடுத்த மாதிரி பேசுனா. அதுக்கு தான் சொல்லுதே, ஒழுங்கா நல்லபடியா திருந்தி என் மருமகளை மாதிரி நடந்துக்க, அப்பதான் உன் மாமியார்கிட்டயும் நீ நல்ல பேர் வாங்க முடியும். இல்லன்னு வச்சுக்க, நானே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து என் மருமகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். எங்க அம்மாவுக்கு மரகர கலண்டு போயிட்டு நினைக்கேன். எந்த நேரம் பார்த்தாலும் மருமகளை பத்தியும் என் மாமியார பத்தியும் தான் பெருமையா பேசிட்டு இருக்கா. இப்ப நீ இருக்க மாதிரி உன் மைனிகாரி இருந்தான்னு வச்சுக்க, எனக்கும் சரியா சோறு போடாம என்னையும் நல்லபடியா பாத்துக்கிடாம உங்க அண்ணனை கூட்டிட்டு தனி கொடுத்தன போயிருந்தா நீ சும்மா இருப்பியாடி? அது எப்படி உன்னை பாத்துக்கிடாம அண்ணனை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தன போயிருவாங்களாக்கும்? இதுக்கு மட்டும் உனக்கு எவ்வளவு கோபம் வருது, அதே மாதிரி தானே உன் மாமியாருக்கும் இருக்கும். நம்ம வீட்லயாவது அண்ணனும் நீ இருக்கியோ, ஆனா உங்க மாமியாருக்கு உன் மாப்பிள்ளை மட்டும் தானே மகன். இப்ப நீ எவ்வளவு கோவப்படுத, அதே கோபம் தானே உங்க மாமியாருக்கும் வரும். சரி, தனி குடுத்தனம் வச்சாலாவது நம்ம மருமவ சரியா வருவான்னு நினைச்சுதான் உன்னை இப்படி தனி குடுத்தனம் வச்சிருக்காவோ. அதுவும் வேற ஊர்லயே இருக்கியோ, மாமியார் வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கியோ. அதனாலதான் சொல்லுதே, உனக்கு திருந்ததுக்காக இப்ப கிடைச்சிருக்க வாய்ப்பு தான் இது. இத நல்லா பயன்படுத்தி மாமியார் கிட்ட நல்ல மருமகன்னு பேரை வாங்குத வழிய பாரு. இவன் இன்னைக்கு இப்படி இருக்கான்னா அதுக்கு நானும் தானே காரணம். இவளுக்கு ஓவரா செல்லம் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இப்படி திமிரு எடுத்து போய் இருக்கா. இனிமேலாவது சரியாவதானு பாப்போம். எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காவோ என்ன பத்தி? எல்லாரும் என்ன பத்தி குறை சொல்லிக்கிட்டே தானே இருக்காவோ. ச்சே, எங்கம்மா என்னடானா இதுக்கு முன்னாடி என்ன பத்தி தான் பெருமையா பேசுவாவோ. இப்ப மருமவா மருமவான்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தான் ஆடுதாவோ. எங்க மாமியார் என்னவோ நான் பெரிய கொலை குத்தம் பண்ணின மாதிரி தான் என்ன ஏசிக்கிட்டு இருக்காவோ. இவங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவு கட்டாம விட மாட்டோம்ல. அரை மணி நேரத்திற்கு பிறகு தண்ணி தாகமெல்லாம் இருக்கு, சரி போய் எடுத்து குடிப்போம்.
எதே எதே என்னாச்சு உங்களுக்கு?
ஐயோ சுசீலாக்கா, என்னாச்சுக்கா உங்களுக்கு? எழுந்துருங்க. எங்க மாமியார் எங்க அம்மாவை அடிச்சு போட்டுட்டாவோ. எம்மா எம்மா எந்திரிமா.
என்ன இவ இப்படி சொல்லுதா? நம்ம மாமியார அவன் மாமியார அடிச்சு போட்டாவளா?
பாத்தேடா மைனி, நான் சொல்ல சொல்ல நம்பவே மாட்டேல. எங்க மாமியார் ஒரு கொடுமைக்காரி. இப்ப எங்க அம்மாவையும் அடிச்சு போட்டுட்டாவோ பாருங்க.